Hi friends, I மோகன் from KRISHOBA Academy. So இந்த வீடியோ பதிவில் ஏழாவது ஓல்டு புக்கில் இருக்கிற மூன்றாவது இயல் பார்க்க போகிறோம். சரிங்களா? அதில் ஃபஸ்ட்டு பார்க்கக்கூடிய தனிப்பாடல் வந்து பார்த்தீங்கன்னா இரட்டுற மொழிதல், சிலேடை பாடல்னு சொல்லுவாங்க, டபுள் மீனிங்கில் வரும். இந்த பாடலை எழுதியவர் வந்து பார்த்தீங்கன்னா காளமேக புலவர். இந்த காளமேக புலவரை பற்றி டிஎன்பிஎஸ்சியில் கேள்விகள் வந்திருக்கு. சரியா? அது என்ன கேள்வி அப்படிங் அது என்ன கேள்வி எப்படி கேட்பாங்க அப்படின்னு நம்ம பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இந்த பாடல் என்ன அப்படிங்கிறத பார்த்துருவோம். ஈஸியான பாடல். சரிங்களா? ஓடும் சுழி சுத்தம் உண்டாகும், துன்னலரை சாடும், பரிவாய் தலை சாய்க்கும், நாடறிய தேடு புகழான் திருமலை ராயன் வரையில் ஆடுபரி காவிரியாமே. சரிங்களா? மறுபடியும் ஒரு தடவை படிக்கிறேன். ஓடும் சுழி சுத்தம் உண்டாகும், துன்னலரை சாடும், பரிவாய் தலை சாய்க்கும், நாடறிய தேடு புகழான் திருமலை ராயன் வரையில் ஆடுபரி காவிரியாமே. சரியா? ஸோ இந்த பாடல் இரட்டர மொழின்னா இந்த பாடல் ரெண்டு இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒப்பாகும். இந்த பாடலை எதுக்கு எதுக்குன்னா காவிரி ஆத்துக்கும் குதிரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒப்பாக சொல்றாங்க. அதாவது நாடறிய தேடு புகழான் திருமலை ராயன், இந்த புகழ்பெற்ற திருமலை ராயன் நாட்டில் ஆடுபரி, ஆடுகின்ற பரி அப்படின்னா உங்களுக்கு தெரியும் என்னது, குதிரை. சரிங்களா? ஆடுபரினா ஆடுகின்ற குதிரை, காவிரினா காவிரி ஆறு, ரெண்டும் ஒன்னாகும். எப்படி அப்படின்னா ஓடும் சுழி சுத்தம். அதாவது நீங்க காவு ஆறு ஓடும்போது பார்த்துருக்கீங்களா, நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா சுழி மாதிரி அப்படியே ஒரு சுழல் உருவாகும், ஓடும். ஆ காவிரி ஆறு ஓடுதான்னு தானே கேட்பாங்க, காவிரி நடக்குதான்னு கேட்பாங்களா? இல்லை. அது மாதிரி ஓடும் சுழி சுத்தம் உண்டாகும். குதிரையும் ஓடும். குதிரையோட உடம்புல பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு உச்சந்தலையில சுழி இருக்கிற மாதிரி அந்த உடம்புல வந்து பார்த்தீங்கன்னா அங்கங்க சுழி இருக்கும். ஸோ குதிரையும் ஓடும், காவிரியும் ஓடும், சுழி சுத்தம் உண்டாகும். ஆறுலையும் அந்த சுழல் உருவாகும். அதே மாதிரியான சுழி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தலையில இருக்கிற மாதிரி கா குதிரையோட உடம்புலையும் அந்த சுழி இருக்கும். சரிங்களா? துண்ணலரை சாடும். சரிங்களா? துண்ணலர் அப்படின்னா பகைவர். சரிங்களா? அதாவது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த துண்ணலர் அப்படிங்கிறத நீங்க ரெண்டா பிரிக்கலாம். துண்ண துண் கூட்டல் அலர்னு பிரிக்கலாம், துண்ணலர்னு பிரிக்கலாம். துண் கூட்டல் அலர்னு பிரிச்சிங்க அப்படின்னா அலர்னா மலர், அழகான மலர். சரிங்களா? அதாவது காவிரி மலர்களை இழுத்துக்கிட்டு வரும். காவிரி ஆறு ஓடும்போது கரையில இருக்கிற மலர்கள் மற்றதெல்லாம் இழுத்துக்கிட்டு ஓடும் இல்லையா? அந்த மாதிரி துண்ணலர், துண்ணலரை இது இழுத்துக்கிட்டு ஓடும். பரிவாய் தலை சாய்க்கும். சரிங்களா? அதாவது பயிர்களுக்கு வளம் சேர்க்கும். துண்ண துண் கூட்டல் அலர் மலர்களை இழுத்துக்கிட்டு ஓடும். அதே மாதிரி பயிர்களுக்கு வளம் சேர்க்கும். எது? காவிரி ஆறு. இதுவே குதிரைக்கு எப்படின்னா துண்ணலர் அப்படின்னா பகைவர், போர்ல பகைவரை துரத்தும் இல்லையா, பகைவரை தாக்கும் இல்லையா, குதிரை அப்படியே முன்னங்கால தூக்கி தாக்கும் இல்லையா? ஸோ துண்ணலரை சாடும், பரிவாய் தலை சாய்க்கும். குதிரைகிட்ட வளர்த்துறவங்க பா போய் குதிரையை தலை நீவினாங்கன்னா அப்படியே அது தலையை நாய்க்குட்டி மாதிரி சாட்சி காட்டும். ஸோ இந்த மாதிரி ஆடுபரியும் காவிரியும் திருமலை ராயன் நாட்டில் ஒன்றாகும் அப்படிங்கிறது தான் இரட்டுற மொழிதல்.
ஒரே பாடலை நாம் ஆடுக்கும் சாரி காவிரிக்கும் பொருந்தும், அதே மாதிரி பரி குதிரைக்கும் பொருந்தும். சரிங்களா? சுழி உடல் மீது உள்ள சுழி நீர் சுழி. துண்ணலர் பகைவர், துன்கூட்டலாளர்னா அழகிய மலர். சரிங்களா? பரிவாய் அப்படின்னா அன்பு, சாடும்னா தாக்கும். சரிங்களா? தாக்கிறது, இழுக்கிறது, சாடும். சரிங்களா? ஆடுபரி, பரினா குதிரை, ஆடுபரினா ஆடுகின்ற குதிரை. சரிங்களா? இந்த பாடலை எழுதியவர் வந்து பார்த்தீங்கன்னா காளமேக புலவர். சார் டிஎன்பிஎஸ்சியில் இதை பற்றி கேள்வி கேட்டிருக்காருன்னு சொன்னாங்களே, என்ன கேள்வி அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, கார்மேகம் மலை கவிதை பொழியும் ஆற்றல் பெற்றதால் இவர் காளமேக புலவர் என்று அழைக்கப்பட்டார். காளமேகம் அப்படின்னா கார்மேகம் எப்படி கா கார்மேகம்னா என்னது? மலை. அந்த கருப்பு மேகம் எப்படி மலையை பொழிதோ அது மாதிரி திடீர்னு கவிதையை பொழிவார். அதனால தான் இவர் காளமேக புலவர்னு கூப்பிட்டாங்க. இதை அப்படியே கேட்டிருக்காங்க, கார்மேகம் போல் கவிதை பொழியும் ஆற்றல் பெற்றவர் யாருன்னு வந்து பார்த்தீங்கன்னா காளமேக புலவர். அதே மாதிரி இவர் இரு பொருள் அமைய நகைச்சுவையுடன் பாடுவதில் வல்லவர். இலக்கியத்தில் நகைச்சுவைன்னு ஒரு பாடல் இருக்கும், அதில் இவர் சொல்லியிருப்பார். இவரை பற்றி ஒரு குறிப்பு இருக்கும், காமெடியாக இருக்கும். இது ரெண்டும் ரொம்ப முக்கியம். ஸோ இவரை ஊர் வந்து பார்த்தீங்கன்னா கும்பகோணத்து பக்கத்தில் இருக்கிற நந்தி கிராமம்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி விழுப்புரத்தில் இருக்கிற எண்ணாயிரம் மாவட்டம்னு சொல்கிறாங்க. ரெண்டுல எதுன்னு அறுதியாக தெரியல. அப்புறம் இதே கேள்வி இந்த இவரோட இயற்பெயரை வச்சு நிறைய கேள்வி வந்திருக்கு. வரதன் என்ற இயற்பெயர் கொண்ட புலவர் யாருன்னு வந்து பார்த்தீங்கன்னா காளமேக புலவர். ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட். எப்படி இது கேள்வி கேட்டிருக்காங்களோ அதே மாதிரி இந்த வரதனும் கேட்டிருக்காங்க. காளமேக புலவரோட இயற்பெயர் என்ன? வரதன். சரியா? பார்த்துங்க, ஈஸியான பாடல் தான். சரிங்களா? ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கல்விக்கு எல்லை இல்லை. நம்மளுக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ இந்த பாடலோட லைனை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வாழ்க்கையில் நிறைய இடங்கள்ல பயன்படுத்தியிருப்போம். கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவன். இது யார் எழுதினாங்க? ஔவையார். நிறைய காலகட்டங்களில் நிறைய ஔவையார் இருக்காங்க. ஐந்தாம் நூற்றாண்டில் ஒரு ஔவையார் இருக்காங்க, பத்தாம் நூற்றாண்டில் ஒரு ஔவையார் இருக்காங்க. ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் நூற்றாண்டு ஔவையார். கம்பர், ஒட்டக்கூத்தர் இவங்களோட காலத்தை சேர்ந்த ஔவையாரா. இந்த பாடல் வந்து பார்த்தீங்கன்னா கல்விக்கு எல்லை இல்லை. சரிங்களா? கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவென்று உற்ற கலைமடந்தை ஓதுகிறாள். மெத்த வெறு பந்தயம் கூற வேண்டா புலவீர் எறும்பும் தன் கையால் எஞ்சான். இதை கொடுத்துட்டு இதை யார் எழுதுனாங்கன்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? ரொம்ப அழகான பாடல். மறுபடியும் ஒரு தடவை பாடுறேன், சரி சொல்றேன். கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவென்று உற்ற கலைமடந்தை ஓதுகிறாள். மெத்த வெறு பந்தயம் கூற வேண்டா புலவீர் எறும்பும் தன் கையால் எஞ்சான். அதாவது கற்றது கைமண் அளவு கல்லாத உலக அளவு இருக்குதுன்னு சொல்லிட்டு கலைமகளே இன்னும் படித்து கொண்டிருக்கிறாள். நீங்க பார்த்துருக்கீங்களா? சரஸ்வதியை போட்டா பார்த்தீங்க, சி அந்த பிக்சரை பார்த்தீங்கன்னா ஒரு கையில வீணை இருக்கும், இன்னொரு கையில எழுத்தாணி இது இருக்கும். ஸோ அந்த மாதிரி கல்விக்கு கடவுளான கலைமகளை இன்னும் படித்துக்கிட்டு இருக்காரு, படித்துக்கிட்டு இருக்காங்க. நீங்க ஏதோ படிச்சுக்கிட்டீங்கன்னு பந்தயம் கூற வேண்டாம் புலவர்களே. எறும்பும் கையால் தான் கையால் என்ஜான். நம்ம கையில் எப்படி ஜான் எடுக்கிறோமோ அதே மாதிரி எறும்போட கையாலையும் ஜான் எடுக்க முடியும். சிறிய எறும்பும் அதன் கையால் என்சான் உடையது, அதோட கையும் என்ஜான் இருக்கு அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட் இது, ரொம்ப ஞாபகம் வச்சுங்க, இது ஞாபகம் வச்சுங்க. எழுதியவர் வந்து பார்த்தீங்கன்னா ஔவையார். சரிங்களா? இந்த இடத்துல கலை மடந்தை அப்படிங்கிறது கலைமகள், கல்வி கடவுளான கலைமகளை பற்றி கூறுது. ஸோ இங்க குறிப்பிடப்படக்கூடிய ஔவையார் வந்து பார்த்தீங்கன்னா சங்ககால ஔவையாருக்கு மிகவும் பிற்பட பிற்பட்டவர். கம்பர், ஒட்டக்கூத்தர், புகழேந்தி புலவர் இவங்கெல்லாம் பன்னிரெண்டாம் நூற்றாண்டு அந்த காலத்தை சேர்ந்தவர். சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தனிப்பாடல். இங்க பாருங்க, இந்த தனிப்பாடல் திரட்டு அப்படிங்கிறது நிறைய காலங்கள்ல பல்வேறு சூழ்நிலைகளில் பல்வேறு புலவர்கள் பாடிய பாடல்களின் தொகுப்பு தான் தனிப்பாடல். சரிங்களா? இந்த ஒரு பாயிண்ட் இருக்கும். இது யாரை வந்து தொகுத்தாங்கன்னு வந்து பார்த்தீங்கன்னா சந்திரசேகர கவிராச பண்டிதர் அப்படிங்கிறது தமிழகம் முழுவதும் தேடி சென்று தொகுத்தார். அவர் அப்படி தொகுக்க சொன்னவர் யார் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ராமநாதபுர மன்னர் பொன்னுசாமி. இந்த பாயிண்ட் புது புக்லையும் மேலைய வகுப்புலையும் சிறப்பு தமிழ்லையும் இருக்காது, பழைய புத்தகத்துல மட்டும்தான் இருக்கும். ஸோ தனிப்பாடலை தொகுத்தவர் யாருன்னு வந்து பார்த்தீங்கன்னா சந்திரசேகர சந்திரசேகர கவிராச பண்டிதர். தொகுப்ப தொகுக்க சொன்னவர் தொகுப்பித்தவர் யாருன்னு வந்து பார்த்தீங்கன்னா ராமநாதபுர மன்னர் பொன்னுசாமி. அவரோட வேண்டுதலுக்கு இணங்க இவர் தொகுத்தார். ஸோ தனிப்பாடல் வந்து நீங்க வந்து ஒரு புலவர்கள் அவர்களோட திறமையையும் அவங்களோட புலமையும் காட்டுறதுக்கோசரம் என்ன பண்ணாங்க, தனிப்பாடல் எழுத்துனாங்க. புலவர்களின் புலமையும் சொல்லின்பம் பொருளின்பம் கற்பனை இன்பம் இதையெல்லாம் எதன் மூலமாக பெறலாம், தனிப்பாடல் மூலமாக பெறலாம். சரியா? இதற்கப்புறம் கணிதமேதை ராமானுஜம் அப்படிங்கிற ஒரு பாடம் இருக்கும் ஏழாவதுல. இது வரைக்கும் நடந்த டிஎன்பிஎஸ்சி தேர்வுகளில் கணித மேதை ராமானுஜத்திலிருந்து எந்த கேள்வியும் வந்ததில்லை. சரிங்களா? அதனால இந்த பாடம் நீங்க படிக்க தேவையில்லை, நானும் உங்களுக்கு நடத்த போறதில்லை. உங்களுக்கு யாராவது இல்லை சார் அவரை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம மெட்டீரியல் ஷேர் பண்ணுவோம் இல்லையா, இல்லை டவுன்லோட் பண்ணி நீங்கள் அழகாக படிச்சுக்கலாம். எனக்கு தெரிஞ்சு இது வரைக்கும் இவர் எங்கேயும் இந்த கேள்வி வந்ததில்லை. ஒரே ஒரு தகவல் என்னன்னா இவர் எந்த இடத்துல பிறந்திருக்காருன்னா ஈரோட்டில் வாழ்ந்தவர். சரிங்களா? ஸோ இதுல இருந்து பெருசாக கேள்வி வந்தது இல்லைங்க, அதனால தேவையில்லை. ஸோ இதை மட்டும் பார்த்துக்கலாம். இதுவுமே வந்ததில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு டிசம்பர் இருபத்தி ரெண்டு ராமானுஜத்தின் எழுபத்தைந்தாவது நாள் பிறந்த நாளை முன்னிட்டு நடுவண் அரசு பதினைந்து காசு அஞ்சல் தலை இருபத்தைந்து லட்சம் வெளியிட்டிருக்கு. இருபத்தைந்து லட்சம் என்னது ஸ்டாம்பு விட்டுருக்காங்க. விட்ட அன்னைக்கே எல்லா அஞ்சல் தலையும் தீர்ந்து போச்சு. இப்போல்லாம் நாம் அஞ்சல் தலையை நிறைய பேர் பார்த்தே இருக்க மாட்டோம். சரியா?
எதுவுமே நமக்கு தேவையில்லை. தேர்வின் அடிப்படையில்னு பார்த்தா இது தேவையில்லை, இதுலேருந்து கேள்வி வந்ததில்லை. சரிங்களா? அடுத்து ஒரு கதை இருக்கும், நன்றி பரிசு அப்படின்னு ஒரு கதை இருக்கும். இது கொஞ்சம் சுவாரஸ்யமான கதை. உங்களுக்கு மருது பாண்டியர் உங்களுக்கு தெரியும். நீங்கள் வரலாறு படிக்கும்போது மருது பாண்டியரை படிப்பீங்க. மருது பாண்டியரை ஆங்கிலேயர் தேடிட்டு இருக்கும்போது இவர் என்ன பண்ணுறாரு, ஒரு இடத்துக்கு தப்பிச்சு போறாரு. அப்போ அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வலது கையில் ஒரு கட்டி இருக்கு. அவரால் குதிரை குதிரையை ஓட்ட முடியல, கொஞ்சம் பிரச்சனையாயிருச்சு. சரிங்களா? ஸோ அவர் வலக்கையில் பிரச்சனை இருந்தப்பையும் அவரை சிறைப்பிடிக்க வந்த காவலர்கள்லாம் அடித்து துரத்திவிட்டு நைட்டு பூரா அப்படியே குதிரை ஓட்டிகிட்டே குதிரையிலேயே பயணம் செஞ்சிருக்காரு. நைட்டு பூரா அந்த குதிரையும் போயிருக்கு, அவரும் போயிருக்காரு. இப்போ ஒரு இடத்துக்கு போனோன்னா அவரால் ஒன்றுமே முடியல, வாயெல்லாம் நொர தள்ள போயிருச்சு. அங்கே ஒரு கிழவியோட ஒரு வீடு இருக்குது. ஒரு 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 வயசான ஒரு கிழவி இருக்காங்க. காட்டுக்குள்ளே ஒரு வீடு இருக்குது. சார் அந்த கிழவி பார்த்தோன்னா ஒரு கையெடுத்து கும்பிட்டு கையெடுத்து கும்பிட்டோன்னா அந்த கிழவி பார்க்கறதுக்கு ராஜா மாதிரி இருக்கே, உனக்கு என்னப்பா வேணும் அப்படின்னு வேட்டி, இங்கே பாருங்க, நான் அந்த மாதிரி எனக்கு பசி தாகம் தாங்க முடியல, சாப்பிட ஏதாவது கொடுத்தீங்கன்னா பரவாயில்லையா இருக்கும் அப்படின்னு சொன்னோன்னே அந்த கிழவிக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் என்கிட்ட வந்து சாப்பாடெல்லாம் எது இல்லைம்மா, எது இல்லைப்பா, நேற்று நைட்டு மீதம் வைத்த பழைய சோறு மட்டும் இருக்குது, தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன், நீ சாப்பிட்றியான்னு வேட்டி எப்படி உனக்கு அது தரதுன்னு தெரியல, பார்த்தா பெரிய இடத்து பிள்ளை மாதிரி இருக்குது, அதை சாப்பிட்றியான்னு பரவாயில்ல கொடுங்கன்னு சொல்லி அந்த பழைய சோத்தையும் வாங்கி அமுதம் மாதிரி அவர் குடிச்சிருக்காரு. குடித்ததுக்கப்புறம் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முகம் கழுவி கொண்டு அந்த அந்த குதிரை கட்டக்கூடிய குதிரை இருக்கும் இல்லையா, இந்த குதிரை கட்டக்கூடிய ஒரு இது ஒன்று இருக்குது, ஒரு ஓரமாக ஒரு இது இருக்கும்போது அந்த இடத்துல வந்து அவர் படுத்து தூங்கியிருக்கார். கிளவி அந்த பழைய சோத்தை கூட ஒரு இலை விரித்து நெல்லிக்காய் ஊறுகாய் எல்லாம் வச்சு கொடுத்ததுக்கப்புறம் அதை சாப்பிட்டுட்டு அங்கேயே படுத்து தூங்கி எழுந்திரிச்சோன்னா அவருக்கு பயங்கரமாக ஒரு உற்சாகமாக இருந்திருக்கு. போகும்போது அவர் என்ன சொல்லியிருக்காங்க, உனக்கு வேறு ஏதாவது இவ்வளோ நேரம் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாப்பாடு கொடுத்து என்னை தங்க வச்சதுக்கு ரொம்ப நன்றி, உங்களுக்கு நான் ஏதாவது செய்யணும்னு ஆசைப்பட்றேன்னு வேட்டி, என்னப்பா நீ என்னப்பா பண்ண முடியும், என்னப்பா வேணும் அப்படி, என்னப்பா உனக்கு இப்போ என்ன வேணும்னு வேட்டி அவர் ஒரு எழுத்தாணையும் ஓலையும் கேட்குறாரு. அந்த ஓலையில் ஒரு இதை எழுதி கொடுக்குறாரு. எழுதி கொடுத்துட்டு நீங்கள் ஒரு காலம் வரும்போது இதை கொண்டு போய் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் அங்கேருந்து கிளம்பிடுறாரு. அதுக்கப்புறம் அவர் போலீஸ்கிட்ட அந்த ஆங்கிலேயிட்ட மாட்டுனதுக்கப்புறம் உன்னோட இது என்னங்கிற மாதிரி என்னோட இறுதி விருப்பம், தூக்கில் தான் போட்டுருவாங்க. அவர் என்ன சொல்கிறாரு, என்னோட இறுதி விருப்பம் என்னன்னா நான் யார் யாருக்கு என்னென்ன கொடுத்தனோ அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கே கொடுத்துடணும் அப்படின்னு சொல்கிறாரு. ஓகே அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் அவர் தூக்கில் போட்டதுக்கப்புறம் அந்த கிழவி அந்த இந்த செய்தி அறிஞ்சதுக்கப்புறம் வருத்தப்பட்டுட்டு அப்புறம் ஓலை எடுத்துகிட்டு போய் கொடுக்குது. ஓலை எடுத்து கொடுத்தோன்னே அந்த கிழவிக்கு அந்த ஊரையே பரிசாக கொடுத்துட்றாங்க. அந்த கிழவி பழைய சோத்துக்கா இவ்வளோ பெரிய பரிசு அப்படின்னு வியந்து போச்சு. ஸோ அந்த ஊர் இன்னமும் இருக்குது. அந்த ஊர் தான் சிவகங்கைக்கு பக்கத்தில் இருக்கிற பழஞ்சோற்று குருநாத நேந்தல்.
ஊர் பேரே பழையசோறுன்னு வருது பாருங்க. பழைய சோத்துக்கு ஒரு ஊரே எழுதி கொடுத்துருக்காரு சிவகங்கை சிவகங்கை மாவட்டத்தின் சிங்கமான மருது பாண்டியர். இது பெரிய மருதா சின்ன மருதான்னு மென்ஷன் பண்ணல. அந்த ஊர் பேர் வந்து பார்த்தீங்கன்னா பழஞ்சோற்று குருநாத நேந்தல். அதை மட்டும் தெரிஞ்சு வச்சுங்க. சரிங்களா? இந்த கதை எங்கேருந்து எடுத்திருக்காங்கன்னா நீலவன் அப்படிங்கிற அப்படிங்கிறவர் எழுதிய முத்துக்கதைகள் அப்படிங்கிற ஒரு கதை தொகுப்புலேருந்து எடுத்தாளப்பட்டது. சரிங்களா? இதற்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இலக்கணம் இருக்கும். தமிழில் உங்களுக்கு இலக்கணம் எல்லாத்துக்கும் உங்களுக்கு தெரியும். சரிங்களா? தமிழில் உள்ள சொற்கள் எத்தனை? மொத்தம் நான்கு. பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல். சரிங்களா? இங்கே பாருங்க, கரும்பலகையில் ஒன்று எழுதியிருக்காரு. அம்மாவும் அப்பாவுடன் ம மாநகர் மதுரைக்கு சென்றோம், என் தம்பியும் வந்தான். இல்லை அம்மா, அப்பா, மாநகர், மதுரை அப்படிங்கிறதெல்லாம் பெயர்ச்சொல். சென்றோம், எழுதுதல் அப்படிங்கிறது எல்லாமே வினைச்சொல். சரிங்களா? இந்த மாநகர் அப்படிங்கிறது உரிச்சொல். உரிச்சொல்னா உங்களுக்கு தெரியும். சரிங்களா? உரிச்சொல்னா என்ன வரும்? நிறைய உரிச்சொல் இருக்கு. சால, தவ, நனி, கூர், களி, இந்த மாதிரி உரிச்சொல் இருக்கு. சரிங்களா? இந்த தம்பியும் போனான் ஒரு இசி விஷயத்தை இணைக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இடைச்சொல். சரிங்களா? இதுல உள்ள இன்னும் சில சில சொற்களும் இருக்கு. ராமனை பார்த்தேன், ஐயம் அப்படிங்கிறது வேற்றுமை உறுப்பு, அதுவும் ஒரு இடைச்சொல். சரிங்களா? கற்றதனால் ஆய பயனன் கொள், வாளறிவால் நற்றால் தொழாரின் கொள் அப்படிங்கிறது, அப்படி கொள் அப்படின்னு முடியறது கூட ஒரு அசை சொல்லா இருந்தாலும் அதுவும் ஒரு இடைச்சொல். அவ்வளோதான். இதெல்லாம் நீங்கள் படித்தது தான். பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல். அதை தான் சிம்பிளாக கொடுத்துருப்பாங்க. அதை அப்படியே எது மாதிரி கொடுத்துருப்பாங்க? ஒரு உரையாடல் மாதிரி கொடுத்துருப்பாங்க. நான் சொன்னதோட சாரம் சாராம்சம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். ஸோ இலக்கண வகை சொற்கள் நான்கு வகைப்படும். பெயர், வினை, இடை, உரி. அவ்வளோதான். சரியா? இங்கே பாருங்க, இதை நம்ம பார்க்கலாம். முருகன் மாமலையை பார்த்தான். முருகன் அப்படிங்கிறது பெயர் சொல், மாமலை அப்படிங்கிறது மா அப்படிங்கிறது ஒரு உரிச்சொல், பார்த்தான் அப்படிங்கிறது ஒரு வினைச்சொல், மாலையை ஐ அப்படிங்கிறது ஒரு இடைச்சொல். பார்த்திபனும் பாரதியும் பள்ளியை அடைந்தனர். இப்புச்சொற்றலில் உள்ள சொற்களை வகை. பார்த்திபன் அப்படிங்கிறது பெயர்ச்சொல், பாரதிங்கிற பெயர்ச்சொல், பள்ளி அப்படிங்கிறது பெயர்ச்சொல், அடைந்தது அப்படிங்கிறது ஒரு வினைச்சொல், பாரதியும் பார்த்திபனும் உம் அப்படிங்கிறது ஒரு இடைச்சொல். இதுல உரிச்சொல் இருக்கா? இல்லை. சரிங்களா? இங்க பாருங்க. அடுத்து மாவீரன் வேலன். சார் இது ரெண்டுமே பெயர்ச்சொல் மாதிரி இருக்கு. இங்க பாருங்க, மான் வந்துருச்சு. ஸோ வேலன் அப்படிங்கிறது பெயர்ச்சொல், வந்தான் அப்படிங்கிறது ஒரு வினையை குறிக்கக்கூடிய வினைச்சொல், ஐந்தும் ஆறும் உம்னு வருதா, அது ஒரு இடைச்சொல். மாவீரன், மாவீரன்னா பெரிய வீரன் அர்த்தம், அது ஒரு உரிச்சொல். சரியா?
இதற்கப்புறம் இதெல்லாம் ஒரு கதை மாதிரி தான் இருக்கும். வல்லினம் மிகும் இடங்கள், வல்லினம் மிகும் இடங்கள் மிகா இடங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஏழாவது ஆரம்பிச்சதுலேருந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். சரிங்களா? இது மிகும் இடங்கள் கொடுத்துருக்காங்க. எட்டு பத்து, இந்த ரெண்டே ரெண்டு எண்ணு பெயர்கள் வருது இல்லையா, எட்டு பக்கமும் பத்து வரும்போதும் என்னது கசதப மிகும். எட்டு கால், பத்து பேர், எட்டு தொகை, பத்து பாட்டு. சரி, எட்டு பத்து இல்லாமல் ஏழு ஆறு அஞ்சு எல்லாம் மிகுமானா மிகாது. ஏழு கால், ஏழு அரை அப்படிதான் வரும். ஏழு அரை இவ்வளோ வராது. சரிங்களா? ஸோ கசதப மிகிறது இது எட்டு பத்துல தான் மிகும். கசதபனா என்னது? அந்த வல்லின எழுத்துக்கள். கசடதபரல கசதப. சரிங்களா? அடுத்து ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். பெயரெச்சம்னா இந்த பாடாது அப்படிங்கிறதுல தூ, அந்த தூ கடைசியா வர்றத அந்த அந்த கடைசியா ஈறுனா என்னது? கடைசி, அது கெட்டு போயிரும், அது வராது. அதுதான் ஈறு ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். பாடாது கேளாது அப்படிங்கிறது பாடா கேளா ஓடா ஆடா செய்யா சொல்லான்னு வரும். அதன் பின்னாடி வல்லினம் மிகும். இது வந்து உங்களுக்கு இப்படி கொடுத்து கேட்க மாட்டானுங்க. ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம் பின் வல்லினம் மிகுமா மிகாதான்னு கேட்பாங்க. ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சத்தின் பின் வல்லினம் மிகும். சரிங்களா? இங்க பாருங்க, வல்லினம் மிகா இடங்கள் கொடுத்துருக்காங்க. ஈறுகட்ட பெயரெச்சத்துக்கு பின்னாடி மிகும், பெயரெச்சத்துக்கு பின்னாடி மிகாது. வந்த குழந்தை, இந்த இடத்துல இக்கு வராது. சரிங்களா? வந்த குழந்தை, உடைந்த பலகை, செய்த து பணி, கிழிந்த துணி, காய்ந்த சட்டை, இந்த மாதிரி பெயரெச்ச சொற்கள் முன் வல்லொற்று மிகாது, வல்லினம் மிகாது. ஸோ பெயரெச்சம் பின்னாடி வல்லினம் மிகுமா? மிகாது. ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம் பாடாது ஆடாது கேளாது அப்படிங்கிறதுல அந்த தூங்கிறது கெட்டு போயிடும், மறைஞ்சிச்சுன்னா அது ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். ஈறு அப்படின்னா கடைசி, கடைசி எழுத்து கெட்ட பெயரெச்சத்தின் பின்னாடி வல்லினம் மிகும், பெயரெச்சத்தின் பின்னாடி வல்லினம் மிகாது. சரிங்களா? இதற்கப்புறம் கதை தான் இருக்கும். இது எல்லாமே பசங்களுக்கான கதை. ம் இங்க ஒரு ஆடல் கலையை பத்தி கொடுத்துருக்காங்க. ஆடல் கலை என்பது முத்தமிழின் நாடக கலையுள் அடங்கும். முத்த முத்தமிழ் என்னது? இயல் தமிழ், இசைத்தமிழ், நாடகத்தமிழ்னு சொல்றோம் இல்லையா? அந்த நாடக தமிழுக்குள்ள வரதான் வந்து பார்த்தீங்கன்னா நாடகக்கலை, சரி ஆடல் கலை. சரிங்களா? நடனம், நாட்டியம் ஆடல் கலையை பற்றி குறிக்கக்கூடியதான். இதை பழங்காலத்தில் என்னன்னு சொல்லுவாங்க? கூத்துக்கலைன்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இப்போ ஆடல் கலைன்னு சொல்றோம். இங்க பாருங்க, கட்புலனாம் இன்பத்தை தரவல்லது அப்படின்னு எதுன்னு கேட்டாங்கன்னா அது ஆடற்கலை. அதே மாதிரி கைவழி கண்களும் கண்வழி மனமும் செல்ல ஆடுதலே ஆடலின் நுட்பம்.
சரியா? கற்புலனாம் இன்பத்தை தரவல்லது அப்படின்னு கேட்டாவே அது ஆடற்கலை. கேள்வி வரலாம், கற்புலனாம் இன்பத்தை தரவல்லது ஆடல்கலை, இசைக்கலை, நாட்டியக்கலை, சிற்பக்கலைன்னு கொடுப்பாங்க. அதே மாதிரி கைவழி கண்களும் கண்வழி மனமும் செல்ல செல்வது ஆடல் கலை, ஆடலின் நுட்பம். ஸோ ஆடல் கலையை ஆடக்கூடிய அந்த அவர்களை, அந்த ஆடல் கலையை நிகழ்த்தக்கூடிய கலைஞர்களை என்ன சொல்லுவாங்கன்னா கூத்தர் விரலியர்னு சொல்லுவாங்க. கூத்தர் விரலியர். சரியா? எதையுமே மிஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறனால தான் நம்ம எல்லாத்தையும் சொல்கிறோம். ஸோ இதோட வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வரையாடுகள் கொடுத்துருப்பாங்க. ஸோ உங்களுக்கு தெரியும் தமிழ்நாட்டின் மாநில விலங்கு எது? நீலகிரி வரையாடு. இது எங்கே அதிகமாக இருக்குது? நீலகிரியிலையும் ஊட்டிலையும் அதிகமாக இருக்குது, அழிஞ்சிட்டு வருது. ஏன் வரையாடு ஃபேமஸ் அப்படின்னா செங்குத்தான மலைப்பகுதியில் கூட வரையாடு அதை அது வந்து ஏறி சாப்பிடும். சரியா? ம் ஒரு கோடித்த இடம் கொடுத்துருக்காங்க. காளமேக புலவர் டேஸ் கோவிலில் பணிபுரிந்தார்னு கொடுத்துருக்காங்க. நம்ம பார்த்தோமா? ஒரு நிமிஷம் இருங்க. பார்த்தீங்களா? விட்டுட்டோம். திருவருங்க கோவில் மடைப்பள்ளி. இதுக்கு தான் நம்ம எல்லாத்தையும் பார்க்கறது. சை வைண சமயத்திலிருந்து சைவ சமயத்துக்கு மாறியிருக்காரு. சரியா? ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்டை விட்டுட்டோம் பாருங்க. அதனால தான் எல்லாமே நாம் லைன் பை லைனாக செக் பண்ணுறது. படிக்கும்போது நீங்கள் இப்படி தான் படிக்கணும். திருவரங்கம் ஸ்ரீரங்கத்தில் வேலை செஞ்சிருக்காரு. திருவரங்கம். ராமானுஜத்தில் இது தேவையில்லை. தனிப்பாடல் திரட்டு எனும் நூலை தொகுத்தவர். தொகுத்தவர் வேற, தொகுப்பித்தவர் வேற. சரியா? ஸோ போய் தொகுத்தவர் யாரு? சந்திரசேகர கவிராத பண்டிதர். தொகுப்பித்தவர் யாருன்னு கேட்டீங்கன்னா ராமலிங்க ராமநாதபுரமன்னர் பொன்னுசாமி. சரிங்களா? மாநகர் அப்படிங்கிறது உரிச்சொல். கிழவிக்கு மருதுபாண்டி அளித்த ஊர் பழஞ்சோற்று குருநாத நேந்தல். சரியா? இது ஒன்றும் இல்லைங்க, இது சும்மா கதை மாதிரி தான் இருக்கும் இந்த பாடம். இதுல இருந்தும் கேள்விகள் வந்ததில்லை, ஆனால் இது நமக்கு தெரிஞ்சது தான். ஸோ இதோட வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாவது இயல் முடியுது. சரிங்களா? இதோட ஏழாவது ஒன்று ரெண்டு மூணு இயல் முடிஞ்சிருக்கும். சரிங்களா? அடுத்த வீடியோவில் நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டெல்லாம் பார்க்கலாம். சரியா? ஸோ இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி அடுத்த ஒரு வீடியோ பதிவில் நாம் சந்திப்போம். Thank you.